Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நானூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம ஒரு one BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சென்ட்லேயே வந்து ஒரு one BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து பதினாறு அடி இருக்குது. இந்த சைடு லேண்ட் டைமென்ஷன் வந்து முப்பது அடி இருக்குது. முப்பதுக்கு பதினாறு அப்படிங்கிற ஒரு சின்ன சைட்டு தான், ஒரு சென்ட் தான் இருக்குது. அந்த சென்டில் அந்த சைட்லேயே வந்து நம்ம இதை பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு அகலம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால நம்ம வந்து எதையுமே வந்து பெருசாக ரூம்ஸ்லாம் வந்து அதிகமாக வந்து போட முடியாது. அதனால one BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்டேர் கேஸ் வந்து ஸ்ட்ரைட் ஸ்டேர் கேஸ் அப்படியே நேர் மேலே ஏற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ மெயின் டோர் வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஹால் வந்து கொடுத்துருக்கோம். ஹாலோட டைமென்ஷன் வந்து பதினஞ்சு அடிக்கு ஆறு அடி அப்படிங்கிற சைஸில் நம்ம ஹால் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஹால் வந்து அகலம் வந்து குறைவு தான், நீளம் வந்து நம்ம அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேருந்து ஒரு ஓப்பனிங் விட்டுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓப்பன் கிச்சன் கம் டைனிங் இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதோட சைஸ் வந்து பத்து அடி ஆறு இன்ச்சுக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா பூஜை ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் கண்டிப்பாக பூஜை ரூம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால வந்து பூஜை ரூம் கொடுத்துருக்கோம். ஸோ நாலு அடிக்கு நாலு அடி அப்படிங்கிற சைஸில் பூஜை ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேருந்து ஒரு சின்ன ஃபோயர் மாதிரி வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஃபோயர்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நம்ம ஒரு சென்ட் அப்படிங்கிறனால பெருசாக வந்து அட்டாச்சு பாத்ரூமில் கொடுக்கல. ஸோ காமன் டாய்லெட் தான் கொடுத்துருக்கோம். ஸோ நாலு அடி ஆறு இன்ச்சுக்கு ஆறு அடி ஆறு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் நம்ம ஒரு டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு டோர் வச்சுருக்கோம். இந்த டோர்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பத்து அடிக்கு பத்து அடி அப்படிங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு சென்ட்லேயே வந்து இது எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிறனால நம்ம வந்து இந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து நார்த் சைடில் விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கிச்சனுக்கு இந்த சைடு வந்து நார்த் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே வென்டிலேஷன் வேணும் அப்படிங்கிறனால ஃபோயரில் வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட்டுக்கு இங்கே வந்து வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஈஸ்ட்டு, இது வந்து நமக்கு வந்து வெஸ்ட் சைடு இருக்குது. ஸோ நமக்கு வந்து மெயினாக வந்து வாஸ்துப்படி வந்து ஓரளவுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.